ஒருவர் போக இருவர் நட்பு. ஒருவர் போக இருவர் நட்பு, உறவில் இறைவனுக்கில்லை எவரும் ஒப்பு. ஒருவர் போக இருவர் நட்பு, உறவில் இறைவனுக்கில்லை எவரும் ஒப்பு. பழையது கழிய புதியது தழையும். பழையது களைய புதியது தழையும். மழையது பொழிய வயலது விளையும். வாழ்க்கையில் வரவு மாற உறவும் மாறும். வாழ்க்கையில் வரவு மாற உறவும் மாறும். இறைவன் ஒருவரை எதிலும் மீறும். வாழ்க்கையில் வரவு மாற உறவு மாறும். இறைவன் ஒருவதே எதிலும் மீறும். ஒட்டாத உறவு அது நம் கைக்கு எட்டாத நிலவு. ஒட்டாத உறவு அது நம் கைக்கு எட்டாத நிலவு. தூர இருந்தால் சேர உறவு, சேர்ந்தே இருப்பது உறவுக்கு அழகு. சாரோலையை குருத்தோலை வள சாரோலை சாய குருத்தோலை வளரும். சாரோலை சாய குருத்தோலை வளரும். உருத்தோடு இருப்போரை உறவு தொடரும். சாரோலை சாய குருத்தோலை வளரும். உருத்தோடு இருப்போரோடு உறவு தொடரும். உறவு தொடர்ந்தால் அங்கு இன்பம் விளையும். உறவு தொடர்ந்தால் அங்கு இன்பம் விளையும். இன்பம் விளைந்தால் அங்கு துன்பம் மறையும். உறவு இருந்தால் அங்கு பிரிவும் இருக்கும். உறவு இருந்தால் அங்கு பிரிவும் இருக்கும். பிரிவு வந்தபின்தான் சிலருக்கு அறிவும் வரும். உறவு இருந்தால் அங்கு பிரிவும் வரும். பிரிவு வந்தபின்தான் சிலருக்கு அறிவும் வரும். அறிவு வந்தபின்தான் அடுத்தவர் மீது பரிவு வரும். அறிவு வந்தபின்தான் அடுத்தவர் மீது பரிவு வரும். பரிவுதான் அறிவுக்கு தெளிவை தரும். வரவை எதிர்பார்க்காத உறவு நம்மை திட்டாது. வரவை எதிர்பார்க்காத உறவு நம்மை திட்டாது. ஆனால் நம்மை திட்டாத உறவு நமக்கு கிட்டாது. வரவை எதிர்பார்க்காத உறவு நம்மை திட்டாது. ஆனால் நம்மை திட்டாத உறவு நமக்கு கிட்டாது. கொடுக்கில்லாத தேள் கொட்டாது. கொடுக்கில்லாத தேள் கொட்டாது. வரவை எதிர்பார்க்காத உறவு உறவை வெட்டாது. உறவினர் வருகை வீட்டிற்கு கலகலப்பை தரும். உறவினர் வருகை வீட்டிற்கு கலகலப்பை தரும். நமக்கு உறவு என்று இருந்தால் அங்கே சலசலப்பும் வரும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. தூசால் மாசுபடியாத முற்றமும் இல்லை. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. தூசு தூசால் மாசுபடியாத முற்றமும் இல்லை.
உருப்படியாய் வாழ்வோருக்கு வாழ்வில் நெருக்கடிகள் வரும். உருப்படியாய் வாழ்வோருக்கு வாழ்வில் நெருக்கடிகள் வரும். வரவை எதிர்பார்க்கும் உறவுதான் நமக்கு செருப்படி தரும்.